வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kootukudumbam samayalல வந்து காலையில் டிஃபன் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வரகரிசி சோயா போட்டு தான் சூப்பராக வந்து ஒரு பிரியாணி செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். வரகரிசி சோயா பிரியாணி தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். காளான் வந்து வறுத்து வச்சுருக்கிறேங்க. தயிர் சட்னிங்க, கீரை. இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்து நம்ம வீட்டில் இதுதானுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kootukudumbam samayalல வந்து காலையில் டிஃபன் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், வரகரிசி சோயா போட்டு தான் சூப்பராக வந்து ஒரு பிரியாணி செஞ்சுருக்கிறேன் பாருங்கள். வரகரிசி சோயா பிரியாணி தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். காளான் வந்து வறுத்து வச்சுருக்கிறேங்க. தயிர் சட்னிங்க, கீரை. இன்னைக்கு காலையில் டிஃபன் வந்து நம்ம வீட்டில் இதுதானுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.